வணக்கம் மேம். எலும்பு சம்பந்தமான நோய்கள் வராமல் இருக்க நம்ம என்னென்ன பண்ணலாம்?
நான் எப்பவுமே சொல்ற மாதிரி prevention is better than cure. வந்துருச்சு, வந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படிங்கறத விட, நான் வராம இப்ப எனக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் தான் ஆகுது, இல்ல எனக்கு இப்போ ஒரு ஃபிஃப்டி தான் ஆகுது, நான் எப்படி இதை நான் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், இல்ல எனக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிடுச்சு, நான் வந்து மெனோபாஸ் முடிஞ்சிருச்சு, எனக்கு பீரியட்ஸ் வரது நின்றுச்சு, இல்ல எனக்கு வந்து யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியாச்சு, இல்லைன்னா எனக்கு வந்து யூட்ரஸ் இல்ல இருக்குது ஆனா எனக்கு பீரியட்ஸ் வரதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு, பட் நான் ஹெல்த்தியா இருக்கேன், இருக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணணும்? சிம்பிள். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய டயட்டை நம்ம மாத்திக்கணும். டயட்ல என்னெல்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கணும்னா, கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய காய்கறிகளும் கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் நம்ம அதிகமா எடுத்துக்கலாம். சோ பச்சை கலர்ல இருக்கக்கூடிய கீரை வகைகளும் பச்சை கலர்ல இருக்க காய்கறிகளும் பச்சை கலர்ல இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸும் நம்மளோட போன்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி நான் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன், மூவ்மெண்ட் எல்லாம் இருக்குது, ஆனா எனக்கு வந்து பெயினா இருக்குன்னா சிம்பிளா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சன்லைட்ல ஏர்லி மார்னிங் வரக்கூடிய அந்த சன்ரைஸ்ல நம்ம போய் நிக்கலாம். அந்த அந்த சன்லைட்ல நம்ம சின்ன சின்ன வார்ம் அப் மாதிரி, இல்ல சின்ன சின்ன ஸ்ட்ரெச் பண்றது, ஆஹ் கை மடக்கி நீட்டு கை மடக்கி நீட்டுறது, இப்படி ரொட்டேட் பண்றது, வெளியே ரொட்டேட் பண்றது, அடுத்து உள் பக்கமா வெளி பக்கமா, அப்படி எல்லாம் சின்ன சின்ன ஆஹ் நம்ம எல்லாம் பண்ணிட்டே இருப்போம். பட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே மோஷன்ல இருக்கும், கிண்டிட்டே இருப்போம், காய போட்டுட்டே இருப்போம், மடிச்சுட்டே இருப்போம், ஆஹ் வீடு வந்து மாப் போட்டு ஒரே ஒரே மூமெண்ட் தான் எல்லாமே கம்ப்ளீட்டா. பட் இந்த சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணும்போது என்னன்னா எல்லா ஜாயின்ஸுமே பூஸ்ட் ஆக ஆரம்பிக்கும், ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிக்கும். நம்ம எக்ஸாம்பிளுக்கு வீடு தூத்துட்டு இருக்கோம், கை மட்டும் தான் மூவ்மெண்ட்ல இருக்கும், கரெக்டா? மத்தபடி நம்ம எல்லா உடம்பு போஸ்டர் பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருக்கும் முடிக்கிற வரைக்கும். இல்ல பாத்திரம் கழுவிட்டே இருக்கும், ரெண்டு கை மட்டும் மூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்கும், நம்ம உடம்பு ஃபுல்லா நின்றுட்டே இருக்கும். பட் சன்லைட்ல சன் ரைஸ் ஆகும் போது சிம்பிளா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து வார்ம் அப் பண்ணிக்கிறது, சின்ன சின்ன நம்ம தோப்பு கரணம் போடுறது, ஜம்ப் பண்றது, ரன் பண்றது, ஸ்கிப்பிங் பண்றது, எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ இதெல்லாம் தாராளமா பண்ணலாம். ஆனா ஜாயிண்ட் பெயின் வந்துருச்சு, பெயினோட என்னால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா சேர்ல உட்கார்ந்து பெட்ல படுத்துட்டு செய்யற மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்கு, அது எல்லாமே நம்ம வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து சப்ளிமெண்ட். சப்ளிமெண்ட்ஸ்ங்கிறது வந்து எப்பவுமே நான் வந்து மாத்திரையா போய் விட்டமின் மாத்திரையோ கால்சியம் மாத்திரையோ எடுத்துக்கிறத விட அந்த பைசா வந்து நம்ம நம்மளுடைய சாப்பாட்டுல போட்டுட்டு எடுத்துக்கலாம். விட்டமின் சத்தும் கால்சியம் சத்தும் அதிகமா இருக்கக்கூடிய சாப்பாடுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நம்மளோட பழக்க வழக்கங்கள், எக்ஸாம்பிளுக்கு ஸ்மோக்கிங் இருக்கு, ஆல்கஹால் பழக்கம் இருக்குன்னா அதை விடுறது தவிர வேற வழி இல்லை.